மீன் எப்படிடா இருக்கு? மீன் நல்லா இருக்கா? சாப்பிட்டுடா. எங்கே போகிற?
போன வாரம் வெள்ளிக்கிழமை உள்ள மீன் நல்லா இருந்துச்சு.
அது என்ன மீன்?
வள மீன்.
மக்களே என்னடா பண்ண? ம், என்னடா பண்ண? என்னடா கை வலிக்குதா? சரி, நல்ல பிள்ளை, சீக்கிரம் திருடா. ம், ஃபோனா? ஆ மக்கள் தேங்காய் திருவாப்பா, ஃபோன் தரேன். என்னடா திருவிடா. தம்பி என்னடா பண்ணிகிட்டு இருக்கான் பாப்போமா? ஆ, தம்பி தூங்கிட்டு இருக்கான்டா. இது மீன் 2 நாளைக்கு என்ன வச்சுருக்கு?
ஆமாம், இது இன்னைக்கு, அது நாளைக்கு.
இது நாளைக்கா?
ஆமாம்.
இதா இன்னைக்கு?
ஆமாம், அது பெரிய அடுப்பான், சீக்கிரம் போச்சு.
ஏன் அப்படி 2 நாள் சேர்த்து ஏன் வைக்க? எப்படி நாளைக்கு வைக்காண்டானோ?
நாளைக்கு ரெஸ்ட்டு, நாளைக்கு சாட்டர்டே. என்ன மோனே அழற டேனி? கேத்ரா எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து கொண்டு போய் மக்களே, செல்ல பிள்ளைகள.
மக்களே சாப்பிடுடா.
அப்பா என்னன்னா?
ஆமாம், அதில் இருந்து சாப்பிடு. என்ன மக்களே?
ஆமா.
தம்பி சாப்பிட்டாச்சு இல்லடா? பாரு மக்களுக்கு அம்மா குழம்பு விடுது பாரு. என்னடா நீ சாப்பிடு, அப்போ வேணா ஏமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நீ சாப்பிடு, அப்பா ஏமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஏன்னா சீக்கிரம் சாப்பிடு, அப்பா ஃபோன் தரேன்.
ஆமாம், சாப்பிடு. சாப்பிட்டுட்டு ஏன்
சாப்பிட்டுடா. எங்கே போகிற?
அப்புறம் சாயங்காலம் நகை வெட்டி தரலாம் வா. தோல் பிரிச்சிருக்கா? நீ தானே பிச்சு வச்சிருக்கா, கொண்டா காணி.
போயிட்டா? சரி, போய் சாப்பிடு. சரி, ஆயிட்டு போ.
போ.
நல்லா இருக்கா மக்களே?
நல்லா இல்லையா? அடா, அம்மாட்ட சொல்லு நல்லா இல்லைன்னு.
அப்பா மீன்.
அப்பாவா மீன் வாங்கிட்டு வந்தேன்?
ஆமா.
சரி, சரி. மக்களே, என்னடா ஸ்கூல் திறக்குது? லீவா? திங்கிழமை போகணும்லடா ஸ்கூலுக்கு. சரி, சீக்கிரம் சாப்பிடு.
நீயா?
ஆமாம், இன்னைக்கு லீவுடா. மக்களே, இனி திங்கிழமை தான் போகணும். என்னடா?
ஆமா.
சாப்பிடு. அது ஏமாலடா, கீழே விட்டோலாம் ஆண்டி. சீக்கிரம் சாப்பிடு நீ. கூட்டம் அவ்வளோத்தையும் சாப்பிட்டியா அவனு?
ஆமா.
சரி, சூப்பர், சூப்பர், சூப்பர். சாப்பிடு, சாப்பிடுடா, செல்ல பிள்ளை. ஆமாம், ஏம்மா, நீ சீக்கிரம் சாப்பிடு, அப்போ நான் ஏமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். சீக்கிரம் சாப்பிடு. தண்ணி கொஞ்சம் குடிக்கணும்டா, அவ்வளோத்தையும் குடிக்கக்கூடாது மக்களே. கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்கணும்டா. சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். சரி. மக்களே, ஸ்கூலில் டீச்சருக்கு பேர் என்ன பேருடா? டீச்சரா? டீச்சருக்கு பேரே டீச்சரா? அப்படியாடா? சூப்பர், சூப்பர், சூப்பர்டா. நிலாவா? நிலா உன் ஃப்ரெண்டுக்கு பேர் இல்லடா? கிளிட்டாவா? ரிச்சர்டா? அது தம்பி இல்லடா? ஆ? இஸ்ரேலா? இஸ்ரேலா? ரிச்சா, சரி, நீ சாப்பிடு. மீன் பார்க்க போகணுமா? நம்மகிட்ட மீன் இருக்குல்லடா. மீன் வேண்டாமா? சரி, நீ சாப்பிடு, அப்பா உனக்கு மீன் காட்டி தரேன். என்னடா? சாம்பாரா? சரி, கொண்டா, அப்பா எடுத்துட்டு வரேன். கொண்டா. ஆ, மக்களே உட்கார், அப்பா உனக்கு குழம்பு தரேன். என்னடா? ஏமாட்டையா? சரி, ஏமாட்ட போகலாம்.
ஏமாட்ட கூட்டிகிட்டு போகிறேன்.
சாப்பிட்டா?
ம், சாப்பிடு சாப்பிடு. அதை விரவி சாப்பிடுடா. தக்காளி பழம் எல்லாம் போட்டிருக்குல்ல, அதெல்லாம் விரவி சாப்பிடணும். ம், சூப்பர்.
சாப்பிட்டா?
கிளிட்டாடா? கிளிட்டா எல்லாம் சாப்பிடுப்பா. நீ சாப்பிடு சீக்கிரம், கிளிட்டால பார்க்க போகலாம். என்னடா?
போகலாம்.
ம், போகலாம் போகலாம். மீன் எப்படிடா இருக்கு?
ஆமா.
மீன் நல்லா இருக்கா?
அப்படியா?
ம். என்னடா முள்ளா? முள்ளை பார்த்து சாப்பிடணும். என்னடா முள்ளை தனியாக வச்சுக்க. சூப்பர். சரி சரி சீக்கிரம் சாப்பிடு. சாப்பிட்டியாடா? சூப்பர், நல்ல பிள்ளை. ம், சரி, அதில் வச்சுட்டு போய் கை கழுவுடா. கை கழுவு போ.